According to Christian scholars, it's a mixture of the word of God and the word of the prophets and the word of historians. I'm sorry to say, even pornography is there. I challenge any Christian to read in the open public if they can read some of the text of the Bible, which is nothing but pornography. I cannot read. Even if you give me a million dollars, I cannot read some passages of the Bible in public. Why? Because it's pornography. That cannot be the word of God. Because it's pornography. That cannot be the word of God.
சரி, நாம கவனிக்கலாம். இங்க இருபதாவது வசனம் சொல்லுது பாருங்க, ஞானி எங்கே, வேத பாரகன் எங்கே, இப்பிரபஞ்ச தர்க்க சாஸ்திரி எங்கே, உலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா என்று சொல்லி போடுகிறார். ஹல்லேலூயா. இந்த மனுஷனுடைய பேச்சு ஒரு பைத்தியக்காரன் உளறுவது போல. ஏனென்றால் இந்த உலக ஞானம் என்பது தேவனுடைய பார்வைக்கு பைத்தியம் என்று சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு? எதனால் அப்படி சொல்றாரு? தனக்கு தெரியாததை அவர் இல்லை என்று சொல்வதனால்தான். தனக்கு தெரியாததை, தான் படைக்காததை, தான் நேசிக்காததை இல்லை. வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது, தேவனுடைய சன்னிதானத்தில் பேசப்பட வேண்டிய காரியம். Sex is not a sin. It is the holiest thing given by God. பாலியல் என்பது பாவம் கிடையாது, பரிசுத்தமா இந்த உலக மனுஷனுக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட கிஃப்ட். இந்த உலக ஞானியான இந்த மனுஷன் தான் அதை என்னவா மாத்திட்டா? பாவம், பாவம். I'm asking this Muslim speaker Zakir Naik and the followers of Zakir Naik, I want to ask you this question. Who taught your mother or father, or who taught mohmmad Nabi, or who taught this worldly people if we keep sex we will you know give birth? Who taught that? உனக்கு எப்படி தெரியும் சொல்லு? பதில் இருக்கா? Quran ல பதில் இருக்கா? இந்த உலகத்துல இருக்கிற எந்த புஸ்தகத்திலாவது இதற்கு பதில் உண்டா சொல்லுங்க. அவரிடத்துல கேள்வி கேட்ட அந்த ஊழியக்காரனை வேதாகமம் ஒரு விபச்சார புஸ்தகம் என்று சொல்லி ஆண்டவரால் ஆசீர்வாதமாய் இந்த மனுஷ பிறவிகளுக்கு கொடுத்த பரிசுத்தமான பாலியல் என்ற அந்த காரியத்தை, கிஃப்ட நீ ஒரு மனுஷ ஞானம் கொண்டு அருவருப்பா பேசி வேதாகமத்தையும் அருவருப்பா சொன்னல, இதுக்கு பதில் சொல்லு. பாலியல் உறவு கொள்வதனால குழந்தை பிறக்கும் என்ற ஞானத்தை கொடுத்தது யார்? இதுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? நீ நீ டாக்டர் தானே சொல்லியா? டாக்டர் பட்ட யாரு கொடுத்தானோ அவன் வந்து ரிட்டர்ன் வாங்கிட்டு போயிடுவான். இதெல்லாம் நான் யூடியூப்ல போய் இப்ப லைவ் போயிட்டு இருக்கு. கட்டாயமா ஒரு முஸ்லீம் கட்டாயமா ஒரு சகோதரன் பாப்பாரு. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பாருங்க எவ்வளவு தூரத்துக்கு போகும்னு. நான் கேட்கறது கேள்வி இதுதான். Quran ல எழுதியிருக்கா காமிங்க வந்து.
யார் யா முதல் உறவு கொடுத்தது? நீங்களும் சொல்ற, Quran ல எழுதப்படுற, வேதாகமத்தில் எழுதப்படுற முதல் மனுஷி மனுஷன் யார் அது? முதல் மனுஷி மனுஷன் யார் அது? Adem ஏவாள். நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, அவங்க பதில் சொல்லிட்டானா ஓகே. அவர்களுக்கு பாலியல் உறவு கொள்வதனாலே குழந்தை பிறக்கும் என்று கற்றுக் கொடுத்தது யார் சொல்லுங்க? நம்மளுடைய ஸ்கூல்ல எல்லாம் பாலியல் கல்வி என்று ஒன்று உண்டு, தெரியுமா தெரியாதா? எத்தனை பேருக்கும் தெரியும்? ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். இதெல்லாம் பேசப்படாத பேசக்கூடாத அருவருப்பான காரியம் இல்லை. வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது, தேவனுடைய சன்னிதானத்தில் பேசப்பட வேண்டிய காரியம். Sex is not a sin. It is the holiest thing given by God. பாலியல் என்பது பாவம் கிடையாது, பரிசுத்தமா இந்த உலக மனுஷனுக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட கிஃப்ட். இந்த உலக ஞானியான இந்த மனுஷன் தான் அதை என்னவா மாத்திட்டா? பாவம் பாவம். அப்ப ஆதியில இருந்து அந்த ரெண்டு மனுஷனுக்கு உடல் உறவு கொண்டால்தான், பாலியல் உறவு கொண்டால்தான் குழந்தை பிறக்கும் என்று கற்றுக் கொடுத்தவர் யாராகத்தான் இருக்கணும்? சொல்லுங்க, தூங்குறவங்களா சொல்லுங்க. யாராத்தான் இருக்கணும்? அல்லாவா? முகமது நபியா? இந்தா பேசிட்டு இருக்காரு இந்த Zakir Naik போய் சொல்லியிருப்பாரோ ஆதியிலே ரெண்டு மனுஷனுக்கு போய், தாயா உன் பொண்டாட்டியோட நீ இணைஞ்சா தான் என் குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருப்பாரோ? அட சொல்லுங்க. வேதாகமத்தை பாலியல் புஸ்தகம்னு சொல்ல தெரியுதா இல்லையா உனக்கு? சொல்லியா இல்லையா? அப்போ அந்த பாலியலை கண்டுபிடித்து அந்த பாலியல் நாள் தான் குழந்தை பிறக்கும் அப்படின்னு முதல் மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தது யாருன்னு சொல்லு. நான் வேதாகமம் பாலியல் புஸ்தகம் தூக்கி வீசிட்டு Quran எடுத்துக்கிறேன். முடியுமா சொல்ல? சொல்ல முடியுமா? இந்த உலகத்துல ஒரு புஸ்தகம் இருக்கா சொல்ல? என் வேதாகமத்தை தவிர, என் தேவனை தவிர நோ நத்திங். இந்த உலகத்திலேயே ஒரு தேவன் கிடையாது. இந்த உலகம் அற்ப மனுஷனுக்கு இன்பத்தை இன்பமுற செய்ய the heavenly blessing கொடுத்தவர் அவர். அதை நீ பாவமா மாத்திருக்க. ஏன் தெரியுமா? நீ உலக ஞானி. அதனால தான் இங்க வேதம் சொல்லுது, கெட்டு போறவனுக்கு எப்படி இருக்குமாமா? பைத்தியமா தான் இருக்கும். நீ கெட்டு போகணும்னு நினைக்கிறவன், நீ கெட்டு போனவன்.
உனக்கு தெரியாத ஒன்றை இல்லை என்று சொல்லுபவன் நீ. நீ உலகத்துல டாக்டர் பட்டம் வாங்கினவன், உலகத்திலிருந்து டாக்டர், உலகத்திலிருந்து ப்ரொஃபசர், உலகத்திலிருந்து ஒரு பட்டத்தை வாங்கினவன். என் தேவனிடத்திலிருந்து வாங்கவில்லை. இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு புஸ்தகம் தான் சொல்லுது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆதியிலே தேவன் எல்லா மிருக ஜீவன்களை சிருஷ்டித்தார். ஆதியிலே தேவன் புல் பூண்டுகளை சிருஷ்டித்தார். ஆதியிலே தேவன் வானத்தின் ஜலங்களையும் பூமியின் ஜலங்களையும் பிரித்தார். ஆதியிலே தேவன் இங்கிருக்கிற யாவற்றிற்கும் நாசியின் சுவாசத்தை கொடுத்தார். ஆதியிலே தேவன் மனுஷனையும் மனுஷியையும் படைத்தார். ஆதியிலே தேவன் மனுஷனுடைய விலாவிலிருந்து மனுஷியை படைத்தார். ஆதியிலே தேவன் அவர்களுடைய நாசியிலே ஊதினார். ஆதியிலே தேவன் அந்த மனுஷனை இந்த உலகத்தையும் மிருகங்களையும் புல் பூண்டுகளையும் ஆண்டு கொள் என்று சொல்லி அதிகாரத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்டது என் வேதாகமம். அதுதான் என் தேவன். நீ வேண்டாம் என்று சொல்லுகிற உன்னையும் நேசிக்கிற தேவன். இந்த மகா பெரிய ரகசியம் அடங்கி இருக்கிற ஒரே ஒரு புஸ்தகம் இந்த உலகத்திலேயே holy bible, பரிசுத்த வேதாகமம் மாத்திரமே. அவர் கற்றுக் கொடுத்தாராமா தேவன் நடக்க கற்றுக் கொடுத்தார். அவன் படுத்திருந்தான், நடக்க கற்றுக் கொடுத்தார். அவன் சொன்னார், இந்த மிருகங்களுக்கு போய் நீ நாமத்தை சூட்டு என்று சொன்னார். இன்னைக்கு கூப்பிடுறோம் இல்லையா, சிங்கம், புலி, கரடி, எருமை, மாடு, இது எல்லாம் யார் வச்ச பேரு? தேவன் வச்ச பேரா? Adem வச்ச பேரு. பழகி கொடுக்கிறாரு, போ இந்த மிருகத்துக்கு ஒரு பேரை வச்சு அந்த பேரால நீ அழ. ட்ரெயின் பண்றாரு என்ன செய்யணும்னு. ஏதேன் தோட்டத்துக்குள்ள அவர்கள் சரீரத்தில் எந்த உடையும் இல்லாமல் இருந்தது. ஏன் தெரியுமா? அவர்கள் பரிசுத்தமாய் இருந்தார்கள். என்னைக்கு பாவம் வந்துச்சோ அன்னைக்கு தான் மாம்சம் வந்துச்சு. பரிசுத்தமா இருந்த வரைக்கும், நல்ல கவனமா கேளுங்க, பரிசுத்தமா இருந்த வரைக்கும் sex என்பது கிடையாது, உடல் உறவு என்பது கிடையாது. I am I am talking to Muslims, I am talking to Zakir Naik's believers, I am talking to the followers of Zakir Naik, I am talking to the wrong followers for Zakir Naik and every Christians. தேவன் Adem ஐயும் ஏவாளையும் படைக்கும் பொழுது அவர்கள் சரீரத்துல உடை அணியவில்லை. ஏன் தெரியுமா? அடியில அவர்கள் பரிசுத்தமாய் திரிந்து கொண்டிருந்தார்கள்.
அவர்களுக்கு உடல் உறவு தேவைப்படல. They are holy around that place. ஆனால் ஏவாள் என்றைக்கு வஞ்சிக்கப்பட்டாலோ அன்றைக்குத்தான் தேவன் என்ன தெரியுமா பண்ணாரு? இந்த கிஃப்ட் எது பரிசுத்தமா தெரிஞ்சு எந்த காரியமும் தேவைப்படாமல் இருந்துச்சு. ஆனால் அந்த ஈடன் கார்டனை விட்டு துரத்தும் பொழுது அவர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். என்ன தெரியுமா அந்த ஆசீர்வாதம்? நீ கர்ப்ப வேதனைப்படுவாய் பெண்ணுக்கு. நான் பைபிள் தியாலஜியை பேசிட்டு இருக்கேன். இந்த Zakir Naik மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த ஒண்ணும் தெரியாதவங்க கிட்ட கூட்டிட்டு நிக்க வச்சுக்கிறது, பிரபலமாக்குறதுக்கு வந்துட்டு அந்த ஊழியக்காரனை அப்படியே வசனத்தால வந்துட்டு அடிச்சு உழுக்காட்டிடுறது, விழ செய்யறது, இந்த வேலையை பார்ப்பாங்க. Come any Muslims, come, you want to speak about the generation and the creation and sex, let speak. என் தேவனை நீ தொட்டு பார்ப்பதும் இந்த வேதாகமத்தை நீ தொட்டு பார்ப்பதும் சாபத்தை உன் மீது அனுபவிப்பதும் ஒன்றே. உனக்கு தெரியாத ஒன்றை இல்லை என்று சொல்லாது. எங்கேயாவது ஆதியா ஆதியாகமத்தை படிக்கும் பொழுது எங்கேயாவது ஆதாமும் ஏவாளும் Eden garden, ஏதேன் தோட்டத்திற்குள்ள உடல் உறவு கொண்டார்கள் என்று எழுதப்பட்டதுக்கான ஏதாவது ஒரு சரித்திர உண்மை இருக்கா? நோ, எதுவுமே இல்லை. ஏன் தேவைப்படலை? ஏன்? அவர்கள் ஆவியிலே அலைந்து கொண்டிருந்தார்கள். சரீரமும் இருந்துச்சு, ஆத்மாவும் இருந்துச்சு, ஆனால் ஹோலினஸா இருந்தாங்க, பரிசுத்த ஆவியிலே அலைந்து கொண்டிருந்தாங்க, மறுரூபமாக்கப்பட்டவர்கள். நீங்க மத்தேயுல எல்லாம் படிக்கிறீங்க இல்லையா, கிறிஸ்து இயேசு அவ்வளவு நேரம் சீஷரோட இருப்பாரு. மேல மலை மேல போனோடனே ரெண்டு தேவ தூதர்கள் வருவாங்க. யார் யார்? எலியாவும் மோசேயும். ரெண்டு பேர் ஆவியில வந்து பேச, செத்து போன ஆவிங்க வந்து பேசும்போது அவ்வளவு நேரம் சரீரமா இருந்த கிறிஸ்து இயேசு திடீர்னு ஆவியா மாறிடுவாரு. அதாவது மறுரூபம் அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மறுரூபமாகத்தான் ஆதியிலே யார் யார் இருந்தா தெரியுமா? ஆதாமும் ஏவாளும் இருந்தாங்க. அந்த மறுரூபமான ஏவாளை பிசாசு வந்துச்சு. இப்போ அந்த மாம்சம் வெளிப்படையா செஞ்சிருச்சு. அதனால தான் ஐயோ நிர்வாணமா இருப்பதை என்ன செஞ்சு கொண்டா ஏவாள் போய் சொல்லுங்க. அதுக்கப்புறம் தான் ஏவாள் என்ன தெரியுமா செஞ்சா? தான் நிர்வாணமா இருப்பதை அறிந்து கொண்டா. ஐயோ நிர்வாணமா இருக்க, நான் ட்ரெஸ்ஸே போடலையா, ஒண்ணுமே மறைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் முதல் முதலிலே அத்தி இலையினால தன்னை மறைத்து கொண்டான். அத்தி இலை. ஆதாம் போய் கும்புக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கான். ஆண்டவர்கிட்ட நான் இவ்வளோ ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு. அப்ப ஆண்டவர் வந்து கேட்கிறாரு, கூப்பிடுறாரு, ஆதாமே இருக்கியா? ஆண்டவரே நான் நேக்கடா இருக்கேன், நான் நிர்வாணமா இருக்கேன், என்னை காட்டுறதுக்கு வெக்கமா இருக்கு. அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, ஓ நீ நிர்வாணமா இருக்கிறாய் என்பதை உனக்கு சொன்னது யாரு?
புரியுதா உங்களுக்கு? புரியுதா? அப்போ அவர் ரெண்டு பேரையும் அந்த Eden garden, அந்த பரிசுத்தமான ஸ்தலத்துல இருந்து துரத்தி விடுறாரு. துரத்தி விடும் பொழுது Adem க்கு ஆண்டவர் ஒரு ஒரு கண்டிஷன், ஒரு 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 ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. என்ன தெரியுமா அந்த ஆசீர்வாதம்? ஏன்னா தேவனுடைய வாயிலிருந்து சாபம் வர ஆசீர்வாதம். என்ன தெரியுமா ஆசீர்வாதம்? நீ வியர்வை சிந்தி இந்த உலகத்துல உழைப்போ அப்படின்றாரு. நீ என்ன தெரியுமா செய்யணும் மனுஷனுக்கு? Men, every man, even Zakir Naik உங்களுக்கும் தான், எவ்ரி முஸ்லிமுக்கும் தான், மனுஷனாய் பிறந்த எல்லா ஆம்பளைக்கும் சொல்றேன். இந்த தேவன் என்ன தெரியுமா ஈடன் கார்டன்ல இருந்து அனுப்பும் போது ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. வேர்வை சிந்தி உழைத்து சம்பாதித்து வாழு, அப்பதான் தெரியும் ஈடன் கார்டன்ல மறுரூபமா தெரியும் பொழுது எல்லாமே கிடைச்சிச்சு, அதனுடைய அதனுடைய காரியத்தை நீ உணர்ந்து கொள்வேன்னு சொல்றாரு. இனிமையும் தவறானதை நீ கேட்க மாட்டேன்னு சொன்னாரு. ஆசீர்வாதம் துரத்தி விட்டாரு. ஏவாளுக்கு என்ன தெரியுமா சொன்னாரு? ஏவாளுக்கு நீ கர்ப்ப வேதனை படுவாய் என்று சொன்னாரு. நீ கர்ப்ப வேதனைப்பட்டு உன் பிள்ளைகளை பெற்றுக் கொள்வாய்ன்னு சொன்னாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த உலகத்துல sex என்ற காரியத்தை தேவன் இந்த உலக மனுஷனுக்கு கொடுத்த தருணம் இது. ஹல்லேலூயா. இதை யார் சொல்லியிருக்கா உங்களுக்கு? எந்த வேதம் சொல்லுது சொல்லுங்க? Quran சொல்லுதா? சொல்லுங்க பாப்போம். இதை சொல்லுங்க. எந்த வேதம் சொல்லுது? எந்த ஹிந்து உபநிடதம் சொல்லுது? எந்த வேதங்கள் சொல்லுது? ரிக்வேதம் சொல்லுதா? யஜுர் வேதம் சொல்லுதா? சாம வேதம் சொல்லுதா? அதர்வண வேதங்கள் சொல்லுதா? திருக்குறள் சொல்லுதா? எடுத்துட்டு வந்து காமி சொல்லுங்க. இந்த பரிசுத்த வேதாகமத்தை தவிர இந்த உலக அறிவை கொடுக்க ஒருவரும் கூடாத காரியம். இந்த உலகத்தை பத்தி தெரியணுமா? வேதாகமம் தான் உனக்கு தேவை. இந்த உலக சிருஷ்டியை பத்தி தெரியணுமா? வேதம் தேவை. ஒரு மனுஷனுக்கு மருத்துவம் பண்ணணுமா? வேதாகமம் தான் தேவை. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த உலகத்துல மருந்து அப்படின்னு ஒன்று கிடையாது, எல்லாமே உணவு தான். மருந்துன்னு ஏதாவது ஒன்று இருக்கா? கிடையாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? இந்த இந்த உலகத்துல எப்படி நம்மளை ஏமாத்துறாங்கன்னு சொல்றேன். நம்ம வீட்டுல நம்ம அம்மா சொல்லுவாங்க, ஏய் இந்த முருங்கைக்கீரை இலைய நல்லா அவிச்சு சாப்பிடு, அரைச்சி குடி, வேக வச்சு சூப் எடுத்து குடி, அயன் சத்து, அதாவது ஐ எஃப்இ அப்படின்னா அயன், அந்த கெமிக்கல் ஃபார்முலா வந்துட்டு எஃப்இன்னு சொல்லுவாங்க. அயன் இரும்பு சத்து அதுல அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன ஆயிரும்னா, ஒரு நாள் அப்படியே விளையாண்டுட்டு இருப்போம், தொடக்குன்னு பார்த்தோன்னா கால் உடஞ்சிரும், கை உடஞ்சிரும். சும்மா அங்கிருந்து மேல இருந்து இங்க இருந்து சேர்ல இருந்து குதிச்சு கையை ஊனுவோம், உடஞ்சிரும். டாக்டர் கிட்ட போனோம்னா டாக்டர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? அயன் சத்து கம்மியா இருக்கு, அதனால நான் அயன் டேப்லெட் கொடுக்குறேன். என்னது அதுக்கு தமிழ்ல என்ன அது மருந்து கொடுக்குறேன். I want to ask this doctor and worldly people, நான் சொல்ல நான் கேட்க வேண்டிய ஒரே காரியம், இந்த இரும்பு சத்து என்ற இந்த சத்து உணவா இல்லை செயற்கையானதா?
சொல்லுங்க. உணவுங்க, உணவுங்க. அது வெள்ளையா இருக்கிறதுனால நாம என்ன தெரியுமா நினைச்சிடறோம்? மருந்து. ஜபம் செய்யறதை விட மருந்து போடு. முட்டா முட்டாள் முட்டாள் பயல. ஆண்டவர்கிட்ட போய் ஜபம் செய்யறதை விட மருந்து போடு. ஆண்டவர் என்ன தெரியுமா செய்வாரு? இந்த வசனமே உனக்கு உணவு மருந்துமா இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நல்லா புசிச்சு கொடிச்சு நல்லா திடனா இரு, ஏன்னா உணவே மருந்து. வேதம் கற்றுக் கொடுக்குது. ஆனா இன்னைக்கு யூடியூப்ல வந்து நாலு மருத்துவர்கள்னு சொல்லிட்டு சித்த மருத்துவர், அந்த மருத்துவர், இந்த மருத்துவர், அவர் வந்துட்டு என்ன தெரியுமா சொல்றாரு? நீங்க கீழா நெல்லியை வெட்டி வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா இப்படி இருக்கும், கேரட்டை ஜூஸ் குடிச்சீங்கன்னா கண்ணு தெரியும். யோ படைச்சவரே, படைச்சவரே என் தேவன் தாயா, படைச்சவரே என் தேவன். அவர் சொல்லியிருக்காரு உணவே மருந்துன்னு சொல்லி. உணவே மருந்து. நம்ம ஆள் என்ன தெரியுமா பண்றான்? அதுல தனித்தனியா பிரிச்சுட்டு நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்றான். அதுக்கு டாக்டர் பட்டம் யார் தெரியுமா கொடுக்குறான்? இந்த உலகம் கொடுக்குது. பைத்தியம் கண்டுபிடிச்சத இன்னொரு பைத்தியம் டாக்டர் பட்டம் கொடுக்கிறது இந்த உலகத்துல தான் நடக்கும். ஹல்லேலூயா. அது உன்னுடைய உலக ஞானம். ஒரு பைத்தியம் மருந்தை கண்டுபிடிக்குது, அதுக்கு இன்னொரு பைத்தியம் டாக்டர் பட்டத்தை கொடுக்குது. இந்த வேதாகமத்திற்குள்ள நுழைஞ்சனா உன்னையும் தேவன் ரட்சிப்பார். அது தேவனால் மாத்திரமே கூடும். ஹல்லேலூயா. இதை கேட்டுட்டு இருக்கிற என் முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கு நான் சொல்ல வேண்டிய காரியம், அந்த Zakir Naik போன்ற தவறான உபதேசகர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய, கிறிஸ்தவர்கள் போய் நிறைய பேர் பாக்குறாங்க, நல்லா பேசுறாரியா, கிழிச்சு விடுறாரியா, கிறிஸ்துவ கிறிஸ்து கிறிஸ்டின் ஜெயிச்சானா முஸ்லீம் ஜெயிச்சானான்னு பாக்குறாங்க. அது ஒரு debate show, question answer show. அதுல கொஸ்டின் கேட்கிறவன் ஜெயிக்கிறானா இல்ல பதில் சொல்றவர் ஜெயிக்கிறானான்னு பாக்குறதுல ஒரு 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 சுவாரஸ்யம். இந்த வேதாகமத்திற்குள்ள நீங்கள் அறிந்திராத அநேக காரியங்கள் உண்டு. நீங்கள் அறியவில்லை என்பதனால மறுதலிக்காமல் இருங்கள். அதுதான் வேதம் சொல்லுகிறது. அதனால தான் கொரிந்து பட்டணத்தாருக்கு பவுல் சொல்லி கொடுக்கிறார். என்ன தெரியுமா? இந்த உலகத்தின் ஞானி எங்கே? கூப்பிடு, வேதாகமத்தை வைக்கிற, அவன் என்ன வேணா சொல்லட்டும், அவனுக்கு பதில் எல்லாம் வேதாகமத்துல இருக்கு. ஏன் தெரியுமா? இந்த வேதாகமத்தை கொடுத்தவர் தான் இந்த உலகத்தையும் படைத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுங்க நல்லா.